எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன், அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது விஷயம் எனக்கு காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசியா வருங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், திருவோணம் முதல் 4 அட்சர பாதங்களையும், அவிட்டம் முதல் 2 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், அதாவது இந்த மாதத்திய முதல் பகுதியும் சரிங்க, இரண்டாவது பகுதியும் சரிங்க, நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா நன்மையான மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, குடும்ப வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் இந்த காலகட்டங்கள்ல. மற்றபடி நல்ல ஒரு ஏற்றங்கள் காத்துட்டு இருக்கு. அது என்னன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் இருந்திருப்பார். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி. இந்த சனியும் சூரியனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்திருக்கும். மறைமுகமான வழியில சில எதிர்ப்புகளை கொடுத்திருக்கும். தந்தைக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட வழி உறவுகளுக்கும் அல்லது தந்தையான ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்திருக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல நிறைய சலசலப்புகள், கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கொடுத்துருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவை கொடுத்துருக்கோம், ஒரு சண்டையை கொடுத்துருக்கோம். வேலை செய்யற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சலை கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி வயதிற்கேற்ற மாதிரி நிறைய கஷ்டங்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும். காரணம், இந்த சனியும் சூரியனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ஸோ இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும்? ஓரளவுக்கு நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். ராசியை குரு பகவான் பார்க்கிறார். 5ஆம் இடத்துல இருந்து ராசியை அவர் பார்க்கும்போது கண்டிப்பா நன்மையான ஏற்றங்கள், நன்மையான பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். குறிப்பா குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்குன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தற்போது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம 5ஆம் இடம் வலுப்பெறும்போது திருமணம் ஆன மகர ராசி பெண்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காலதாமதமாகி கொண்டிருக்கிறதோ அவங்களுக்கு தற்போது அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க போனா அந்த ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம 5ஆம் இடம் எப்பெல்லாம் வலுப்பெறுதோ அப்பெல்லாம் அந்த குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க இந்த காலகட்டங்கள்ல. மேலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வைக்கிற நியாயமான வேண்டுதல்கள் கண்டிப்பா பலிக்கும். சரிங்களா? அதே மாதிரி மனசுல ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இது வரைக்கும் கோயிலுக்கே போகாதவங்க கூட இந்த நாட்கள்ல கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் கொஞ்சம் மனசுல அதிகமா அலை மோதுகின்ற ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு பாக்கியம் வலுவாக இருக்குங்க. 9ஆம் இடம் வலுவாக இருக்கும் போது கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும், புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், நிறைய நாலேஜை புது புது விஷயங்களை நீங்கள் வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க கற்றுப்பீங்க. அதை வச்சு வாழ்க்கையில முன்னேறத்துக்கான சில விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வந்து ஏதாவது படித்து ஒரு டிகிரி வாங்குறது, இல்லை உங்கள் லெவலை வந்து கொஞ்சம் மேலே ஏற்றிக்கிறது, ஸோ அந்த மாதிரியான முயற்சிகள் தற்போது எடுக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் 3ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. முயற்சி ஸ்தானத்துல ராகு இருந்தாவே கண்டிப்பாக வெற்றியை கொடுத்துருவார். எந்த ஒரு செயலில் நீங்கள் இறங்கினாலும் சரிங்க, கண்டிப்பாக அதில் வெற்றி அப்படின்றது உங்கள் பக்கம் தான் இருக்க போகுது. அதோடு மட்டும் இல்லாமல் ராசிக்கு 10ல சுக்கிரன் இருக்காரு இந்த மாதத்துடைய முதல் பகுதியில். அப்போ தொழில் ரீதியாகவும் சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்கு, நல்ல ஒரு வளர்ச்சி காத்துட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்துருவார். 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தை பார்க்கிறார், குருவும் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. என்ன நடந்தாலும் சரிங்க, உங்களுடைய தேவைகள் கண்டிப்பா சரியாகும், உங்களோட முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி எண்ணங்கள் தெளிவா இருக்கும். மன ரீதியா ஒரு சந்தோஷமா, ஒரு மகிழ்ச்சியா, ஒரு நிம்மதியா, எந்த ஒரு கவலையும் இல்லாம ஒரு தூக்கம் வர்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா கடந்த காலங்கள்ல மகர ராசிக்காரங்க தூக்கமே இல்லாத இரவுகள் ஏராளமான இரவுகளை பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பா ஒரு ரிலீஃபை கண்டிப்பா கொடுக்கும் டெம்பரவரியா. ஏன்னா கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளா மகர ராசிக்காரங்க பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. குடும்பம், வேலை, தொழில், அதுக்கப்புறம் வாழ்க்கை துணையார் வழியிலையும் சரிங்க, காதல் வாழ்க்கையிலையும் சரிங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் சரிங்க, எல்லாத்துலேயும் பிரச்சனை, அடி மேல அடி. நிறைய பேருக்கு அந்த ஆரோக்கியத்திலையும் பிரச்சனையா இருக்கும். அந்த ஒரு ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள நிறைய பேர் போயிருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த ஏழரை சனி ஒரு பாடா படுத்திட்டு இருக்கும் மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ராசிநாதனாவே சனி வந்தாலும் கண்டிப்பா அவர் ஏழரை ஜென்ம சனியில கண்டிப்பா கஷ்டத்தை கொடுத்தே ஆவார். அது வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும். ஆனா கண்டிப்பா பிரச்சனை பிரச்சனை தான், தப்பு தப்பு தான், தண்டனை தண்டனை தான். சரிங்களா? சனியை பொறுத்த வரைக்கும் அது யாரா இருந்தாலும் சரி விதிவிலக்கு கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு கடுமையான கஷ்டங்களை பார்த்த உங்களுக்கு கண்டிப்பா இந்த வரப்போற சனி பயிற்சியும் சரிங்க, இந்த அக்டோபர் மாதமும் சரிங்க, வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குங்க. சனி பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமா இருக்கும். ஆனா அதன் பிறகு வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை மகர ராசிக்காரங்க பார்க்க போறீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், நீங்க இழந்த இழப்புகளுக்கு ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும். கூடிய விரைவில் நம்ம சேனல் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் போட போது அதுல எல்லாமே நான் தெளிவா சொல்றேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்துல நீங்க குறிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 2ல சனி வக்ரம், ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம். சரிங்களா? ஸோ இதில் வந்து என்னன்னா கொஞ்சம் வாழ்க்கை துணையார்கிட்ட விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் அனுசரித்து போகணும், கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நீ குடும்பத்தை நீங்கள் வந்து நகர்த்தி போகணும் இந்த மாதத்துல. ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகும் போது கொஞ்சம் பிரச்சனை தான் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் பிஸியாகவே வந்து ஓடிட்டு இருப்பீங்க, வேலை வேலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓடக்கூடிய ஒரு தன்மையும் இது வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் 11ஆம் இடம் வலுவாகிறதுனால காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அந்த காதல் வாழ்க்கையில ஓரளவுக்கு நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்க முடியும். ஒரு சண்டைகள், ஒரு பிரிவுகள் ஏற்பட்டாலும் மீண்டும் ஒன்று சேரத்துக்கான வாய்ப்புகளை இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா 7ஆம் இடம் கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு. சரிங்களா? அதனால கொஞ்சம் நீங்க அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழ்க்கையை வந்து நகர்த்தி போனீங்கன்னா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 10ல சூரியன் வந்து நீச்சம் ஆவார். 10ஆம் இடத்துல சூரியன் நீச்சமானாலும் அந்த சூரியனுக்கு அந்த இடம் திக்பலம் தான். சரிங்களா? 10ஆம் இடம் அவருக்கு வலுதான், என்ன இருந்தாலும் சரி. கூட புதனும் சேர்ந்து இருக்கிறது சிறப்பு தான். ஸோ அப்போ இந்த காலகட்டங்களில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்ச முடியும். யாரெல்லாம் வந்து சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போகணும், அப்ராட் போகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, அந்த முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுக்கும். அப்ராட் போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது அங்கேயே நல்ல ஒரு உத்தியோகத்தில் போயிட்டு ஒரு பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளோ கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஸ்டடீஸில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறது, ஒரு க்ரோத் கிடைக்கிறது. இதனால் வரைக்கும் ஒரு கிடைக்காத ஒரு ரெக்கக்னேஷன் தற்போது கிடைக்கும். இதனால் வரைக்கும் படிக்க முடியாமல் ஒரு தடையாகி தாமதமாகி கொண்டிருந்த விஷயங்கள், ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் இருந்தவங்க எல்லோருமே இனி வரும் காலகட்டத்தில் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு க்ரோத்தை கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. அதே மாதிரி இந்த பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குது இந்த காலகட்டத்தில். நல்ல ஒரு இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆவீங்க. மேலும் சுக்கிரனுடைய நிலை வலுவாகிறதுனால வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். 2ல சனி வக்ரமானாலும் கூட, லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் நீச்சமானாலும் கூட, லாபஸ்தானத்துல சுக்கிரன் உட்காந்து குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல ஒரு வருமானம் கிடைக்குங்க. அதாவது மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மைனஸ் இருந்தா கூட ஒரு பிளஸ் அப்படின்றது கண்டிப்பா வந்துடுது. ஏன்னா இங்க லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வந்து நீச்சமாகிறார். ஆனா செகண்ட் ஹாஃப்ல லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் போயிடுறார். சுபகிரகம் லாபஸ்தானத்துக்கு போய் உட்கார்ந்து இருக்கிறது சிறப்பு தான். அப்ப கண்டிப்பா வருமானம் நல்லா இருக்கும். ஆனா என்ன இருந்தாலும் அந்த வருமானம் எவ்வளவுதான் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவு அப்படின்றது கண்டிப்பா இருக்குங்க இந்த காலகட்டத்துல. அப்போ கொஞ்சம் சிக்கனமா இருந்துக்குங்க. வீண் செலவுகளை தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல. அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி காலை 9:45 மணி முதல் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி இரவு 10 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக திருமண வாழ்க்கையிலும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் வரும். வாழ்க்கை துணையாருக்கும் உங்களுக்கும் இடையே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நட்பு வட்டாரங்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா சில தடைகள், சில அலைச்சல்கள் கண்டிப்பாக ஏற்படும் இந்த காலகட்டங்களில். வேலை ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் அலைச்சல் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் இருக்கும். அப்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் சரி சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மனம் சார்ந்த வகையிலும் சரிங்க, மனசுல கொஞ்சம் குழப்பங்கள் கொஞ்சம் அலை மோதும். அப்போ ஒரு தெளிவாக மனசு இல்லாத காரணத்தால முக்கியமான விஷயங்களை தவிர்த்துருங்க. அதே மாதிரி வேற வழியே இல்லை பண்ணியே ஆகணுன்ற பட்சத்துல ஒரு குலதெய்வ வழிபாடு மட்டும் பண்ணிட்டு அதன் பிறகு அந்த செயலை தொடங்கும் போது கண்டிப்பாக அந்த செயல்கள் தடை இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடியுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.